இப்போ ரவை போட்டு செய்த ஃப்ரூட் கேக் சூப்பராக வந்திருக்குங்க. டூட்டி ஃப்ரூட்டி போட்டான், பஞ்சு போல் இருக்குது. டேட்ஸ் கேக் வந்து ஈஸியாக செய்யலாம். பாருங்க, கொதி தண்ணிக்குள்ளே சுடு தண்ணிக்கு அப்படி டேட்ஸை போட்டு ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டோன்னே இது மசிஞ்சிடும். இனி இதுக்காக சீனியை போடுவோம். சீனியும் போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டு தான் சீனி போடணும். இனி பட்டர் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ சூட்டோடையே இந்த பட்டரை போட வேணும். இதுதான் டேட்ஸ் கேக்குக்குள்ள சீக்ரெட். இப்போ பட்டர், சீனி, டேட்ஸ், பேக்கிங் சோடா. இப்போ இந்த பேட்டர் வந்து ஆறுனோடனே 2 கப் மாவுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ரவையும் 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ண வேண்டும். இப்போ இந்த டேட்ஸ் பேட்டர் வந்து ஆறட்டும். இப்போ ஒரு ட்ரேக்கு நான் பட்டர் பூசி வச்சிருக்கிறேன். டூட்டி ஃப்ரூட்டி போட்ட dates cake batter ready. Mix fruit dates cake ready.